ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் எங்கே நாவல் பகுதி பதினொன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் அறையிலிருந்து வெளியே வந்த சங்கர் மாதேஷ் ஓவியாவின் அறை அருகில் சிலை என நிற்கும் வசீகரனை கண்டு பயந்து போனார். திடீரென்று வாட்ட சாட்டமான ஒரு உருவத்தை கண்டு நடுங்கியவர் அது வசீகரன் என்று உணர்ந்து, வசி என்னப்பா என்று கேட்டார். தலையை திருப்பி மாமாவை பார்த்தவன், மாமா குழந்தை அழுற சத்தம் கேட்டு கீழே வந்தேன். ஓவியாவோட குழந்தைப்பா, நைட்டு ஃபுல்லா தூங்காம அவளை தொல்லை பண்ணிட்டே இருப்பான். இதற்கிடையில் பால் குடித்து கொண்டிருந்த குழந்தை உறங்கிவிட்டான். என்னம்மா பால் குடிச்சிட்டு அப்படியே தூங்கிட்டானா குட்டி பையன்? தூக்கத்துக்கு தான் அழுதுட்டு இருந்தான் போல. நான் இவனை எடுத்துட்டு போறேன், நீ கொஞ்ச நேரம் நல்லா படுத்து தூங்கு, அழுதா மட்டும் கொண்டு வரேன். குழந்தையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து விட்டார் அம்மா. வெளியே நின்று கொண்டிருக்கும் வசீகரனையும் அப்பாவையும் கண்டவர், என்ன ரெண்டு பேரும் ஹால்ல நிக்கிறீங்க என்று கேட்டார். குழந்தை அழற சத்தத்தை கேட்டு வசி கீழே இறங்கி வந்திருக்கான். ஓவியா அறைக்கு வர தயங்கி வெளியவே நின்னுட்டு இருக்கான். அப்படியா, ஓவியாவை அறிமுகப்படுத்தணுமாப்பா? ஏனோ அவனால் வேண்டாம் என்று கூற முடியவில்லை. ஆம் என்று தலையை அசைத்தான். அவனோடு இருவரும் அறைக்கு வரும்போது ஓவியா படுத்து விட்டாள். மூவரையும் கண்டதும் சட்டென்று எழுந்து படுக்கையில் அமர்ந்தாள். அகல்யாவை எதிர்பார்த்து வந்தவனுக்கு ஏமாற்றம். முதல் பார்வையிலேயே அது தன் அகல்யா அல்ல என்பது அவனுக்கு புரிந்தது. ஆனாலும் அவளிடம் தன் அகல்யாவின் சாயல் ஏதாவது இருக்கிறதா என்று அவன் விழிகள் தேடியது. அகல்யா சாயல் நிறையவே இருக்கிறது, ஆனால் அகல்யா அல்ல. அகல்யாவை பார்க்கும் போது கூட காவியா சாயல் தெரிந்ததே, அதே போன்று இப்போது அகல்யா சாயலை இவளிடம் பார்ப்பதாக நினைத்தான். ஆனால் குரல் அது அகல்யாவுக்கு சொந்தம். ஓவியா, நீ வசீகரனை பாக்கலல்ல? அம்மா தான் கேட்டார். பார்த்தேனே போட்டோல. அவள் பேசும்போது அப்படியே அவனது அகல்யா. ஏதோ அகல்யாவின் சாயல் சிறிது இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனாலும் அவன் மனதில் ஒரு நெருடல், சந்தேகம். அவன் விழிகள் அவள் கழுத்தை பார்த்தது. அவன் கட்டிய தாலி அவள் கழுத்தில் இருக்கிறதா? இல்லை, அவன் கட்டிய தாலி என்று அல்ல, எந்த தாலியும் அவள் கழுத்தில் இல்லை. முன்னால் அமர்ந்திருப்பது அகல்யா அல்ல. ஆனாலும் அவன் மனது அது அகல்யா என்று கூறுகிறது. அது ஏன் அவனுக்கு புரியவில்லை. அத்த, ஓவியா கணவர். அவன் பேசிய போது இப்போது ஓவியாவின் விழிகளில் வியப்பு. தன் கணவனின் குரல். ஆனால் அவர் எங்கே, இவர் எங்கே? குரல் மட்டும்தான் ஒரே போன்று இருக்கிறது என்று நினைத்தவள் விழிகளில் பிரதிபலித்த அந்த வியப்பை சட்டென்று மறைத்துக் கொண்டாள். அவளை ஏறிட்ட வசீகரன் அவள் முகத்தில் எந்த பாவ மாற்றத்தையும் தரிசிக்கவில்லை. அவள் விழிகளில் வியப்பை கண்டிருந்தால் இன்னும் அவனுக்கு ஏதாவது சந்தேகம் வந்திருக்கும். அவள் முகத்தில் தான் எந்த பாவ மாற்றமும் இருக்கவில்லையே. இப்போது அவனது விழிகள் அத்தையின் பதிலுக்காக அவரை பார்த்தது.
வசி, ஓவியா கணவர் ஒரு விபத்துல தவறிட்டாரு. ஓ அப்படியா என்றவன் மீண்டும் அவளை பார்த்தான். ஓவியாவை நீங்க எங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? அவரது இந்த கேள்விக்கு என்ன பதில் கூறுவது என்று அத்தை யோசிக்க, உனக்கு தெரியாதது இல்லையே, அடிக்கடி குற்றாலம் போய் வருவோம்ல, குற்றாலம் தானே நம்ம சொந்த ஊரு. அங்கதான் ஒரு ஆக்சிடென்ட்ல ஓவியாவும் அவளுடைய கணவரும் சிக்கி இருந்தாங்க. ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தோம். ஆனா அந்த பையனை காப்பாத்த முடியல. ஓவியாவை பார்க்கும் போதே இது நம்ம பொண்ணா இருப்பாளோன்ற சந்தேகம் அத்தைக்கு. அப்பா அம்மா இல்ல, உறவுன்னு சொல்லிக்க வேற யாரும் இல்ல, கணவரும் இறந்துட்டாரு. அப்படி தவிச்சு நின்ன ஓவியாவை நாங்க எங்க கூட கூட்டிட்டு வந்தோம். அத்தை ரொம்ப கம்பல் பண்ணதாலதான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருந்தும் கடைசி நேரத்துல ஏதோ ஒரு சின்ன எதிர்பார்ப்போட டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தேன். பார்த்தா ஓவியா எங்க பொண்ணுன்னு ரிசல்ட் சொல்லிடுச்சு. ஓ அப்படியா? ஓவியாவின் கணவர் ஒரு கொடூரன் என்பதை மறைப்பதற்காக அவள் கண் பார்வை இழந்தவளாக இருந்ததையும் அவளுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ததையும்
அனைத்தையும் மறைத்து விட்டார் மாமா.
ஆழ்ந்து உறங்கும் குழந்தையை ஆவலாய் பார்த்தவன், குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க என்று கேட்டான். ஜீவன். ஜீவனா? அழகான பேரு. அவன் மனதில் இன்னும் கொஞ்ச நெஞ்ச சந்தேகங்கள் மிச்சம் இருக்கிறது. ஓவியாவை விபத்திலிருந்து காப்பாத்தினதா சொன்னாங்களே, ஒருவேளை அந்த விபத்துல அவளுடைய முகம் சிதைஞ்சிருக்குமோ? பிளாஸ்டிக் சர்ஜரி ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ? கண் பார்வை கூட இல்லாம இருந்திருக்குமோ? இது ஏன் அகல்யா தானா? சேச்சே, இது என்ன சினிமாவா இப்படியெல்லாம் சிந்திக்க? அதுதான் ஓவியாவுடைய கணவர் அந்த ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதா சொல்றாங்களே. அது மட்டும் இல்ல, கழுத்துல தாலியும் இல்ல. ஒருவேளை நான் நினைக்கிற மாதிரி இது என்னுடைய அகல்யாவா இருந்திருந்தா நான் பேசும்போதே அவ என்ன அடையாளம் கண்டிருப்பா. கண்டிப்பா அது அவளுடைய முகத்துல தெரிஞ்சிருக்கும். ஆனா அவ முகத்துல அப்படி ஒரு சந்தேகமோ வியப்போ இல்லவே இல்லையே. சுஜித்தின் புகைப்படம் மாமாவின் கையில் இருக்கிறது என்றோ அவனேதான் ஓவியாவின் கணவர் என்று ஓவியா உட்பட அனைவரும் நினைத்திருக்கிறார்கள் என்றோ வசீகரன் அறிய வாய்ப்பேது? மாமா, ஓவியாவுடைய கணவர் பேர் என்ன? அவன் பேர் கூட வசீகரன் தான்ப்பா. வசீகரனா? ஆமாப்பா. அவருடைய போட்டோ ஏதாவது இருக்கா? இல்லைங்க, விபத்துல என்னுடைய செல்போனும் அவருடைய செல்போனும் தவறிடுச்சு, ஓவியா தான் கூறினாள். தன் செல்போனில் இருக்கும் ஓவியாவின் கணவர் புகைப்படத்தை முதலில் காண்பிக்கலாம் என்றுதான் ஓவியாவின் அப்பா நினைத்தார். ஆனால் இறந்து விட்டதாக சொல்லப்படும் அந்த நபரை எங்காவது வசீகரன் பார்த்தால் சந்தேகப்படுவானே என்று நினைத்துதான் அவர் அமைதியாகிவிட்டார். வசீகரனின் மனதில் இருந்த அந்த கொஞ்ச நஞ்ச சந்தேகம் இப்போதும் தீர்ந்த பாடில்லை. அவளது கண் பார்வையை பற்றி எப்படி கேட்டறிவது? கேட்டால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? சரி, மெதுவாக நேரம் பார்த்து கேட்டுக் கொள்ளலாம் என்று நினைத்து, ஓகே குட் நைட் ஓவியா, குழந்தை அழுற சத்தம் கேட்டுதான் நான் கீழே வந்தேன், சரி நான் போறேன் என்று கூறி அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான். வெளியே வந்து விட்டானே தவிர அவனது கால்கள் அங்கிருந்து நகர மறுக்கிறது. இது உன் அகல்யாவே தான் என்று யாரோ அவன் மனதிலிருந்து கூறுகிறார்கள். இல்ல, இது என்னுடைய அகல்யா இல்ல.
என்னுடைய அகல்யாவா இருந்திருந்தா என்ன உயிரா நேசிக்கிற என்னுடைய அகல்யா நான் உயிரோடு இருக்கும் போதே இறந்துட்டதா எப்படி சொல்லுவா? நான் கட்டுற தாலியை எப்படி கழட்டி வைப்பா? எனக்கு பாரமா இருக்க விரும்பலன்னு சொல்லிதானே என்ன விட்டு போனா. அப்படி இருக்கும்போது எப்படி? அதற்கு மேல் அவன் சிந்திக்க விரும்பவில்லை. அப்படி ஒரு மனநிலையில் அவன் இருக்கவும் இல்லை. ஆனால் ஓவியாவின் அறைக்குள் நின்ற அத்தனை நேரமும் அகல்யாவின் அருகாமையை அவனால் உணர முடிந்தது அவனுக்கு வியப்பு. இந்த இடத்தை விட்டு செல்ல அது அவனுக்கு தடையும் போடுகிறது.
அது மட்டுமல்ல, இங்கேயே தங்கி அகல்யாவை தேடுவதுதான் அவனுக்கும் வசதி.
நினைத்த நேரம் நினைத்த இடத்திற்கு சென்று வரலாம். வேலையில் இருக்கும் போது எங்காவது செல்ல வேண்டும் என்று நினைத்தாலே விடுப்பு எடுக்க வேண்டும், அதற்கு காரணம் காட்ட வேண்டும். அப்படி யோசித்த போது இன்னொரு சிக்கலும் அவன் மனதில் வந்து நின்றது. உன்னுடைய மனைவி எங்க? அவளை கூட்டிட்டு வான்னு சொல்லி சொன்னா பிரச்சனை தானே. அவ இல்ல, எங்கேயோ போயிட்டா, என்னை விட்டுட்டு போயிட்டான்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனாலும் உடனே இந்த இடத்தை விட்டு போற ஐடியா இல்ல. அவளை பத்தி கேட்டா ஏதாவது பதில் சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். என்ன சொல்வது என்று யோசித்தவனுக்கு ஒரு பதிலும் கிடைத்தது. தன் வேலையை விட்டு விடுவது என்ற ஒரு முடிவுக்கும் அவன் வந்திருந்தான். நேற்று வரை அப்படி அவனால் சிந்திக்க முடியாத நிலை. சாப்பாட்டுக்கு என்ன செய்வான்? அவனது அன்றாட தேவைகளையும் செலவுகளையும் எப்படி பார்த்துக் கொள்வான்? இப்போது என்றால் அத்தை மாம் இப்போது என்றால் அத்தை மாமாவோடு வந்து சேர்ந்தாகிவிட்டது. முன்பு போலவே எஸ்டேட்டை பார்த்துக் கொள்ளலாம், ஊதியமும் வந்துவிடும். சொந்த எஸ்டேட் ஃபேக்டரியே ஆனாலும் செய்யும் வேலைக்கு மாமாவும் அவனும்
ஊதியத்தை மட்டும் எடுப்பதுதான் வழக்கம்.
லாபம் அனைத்தும் ஒன்றாக அப்படியே கிடக்கிறது. அது மென்மேலும் வளர்கிறது. வேலையை விட்டுவிட்டு இங்கேயே தங்கிவிடுவது என்ற முடிவுக்கு வந்திருந்தாலும்
அது ஒரு சரியான தீர்வாக இருக்கும் என்று அவனுக்கு தோன்றவில்லை. அந்த குழப்பத்திலேயே அந்த சிந்தனையிலேயே இரவை கழித்தான்.
அவன் சிந்தனையில் மூழ்கிவிட்டதாலோ என்னவோ அதன் பிறகு குழந்தையின் அழுகுரலை அவன் கேட்கவில்லை. இல்லை, குழந்தை அழவில்லையோ அவனுக்கு தெரியவில்லை. வசீகரன் மாடி இறங்கி வரும்போது காலை ஒன்பது மணி. ஃபேக்டரிக்கு செல்ல தயாராகிவிட்டார் மாமா. வசி, காவியா நினைவுகள்ல இருந்து உன்னை வெளியே கொண்டு வரதான் வெளியே உன்னை வேலைக்கு அனுப்பணும். இனி அது தேவையா? இத்தனை நாள் எங்களோட பேசாம இருந்த, அதனாலேயே நீ அந்த வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்த. இப்போ அதுக்கு அவசியம் இருக்கா? எங்க இருக்கிற மொத்த சொத்துலயும் பாதி உனக்கு சொந்தம், அது உனக்கு தெரியும்ல. ஃபேக்டரி, ஆபீஸ், எஸ்டேட் இதையெல்லாம் தன்னந்தனியா பாத்துக்கிறது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நீயும் என் கூட சேர்ந்து உதவுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேலையை ரிசைன் பண்ணிட்டு நீயே இங்கேயே தங்கிடக்கூடாது? மாமா கேட்க அவன் மனதில் மகிழ்ச்சி. அவன் எதிர்பார்த்த கேள்வி. இப்படி மாமா கேட்க மாட்டாரா என்று அவன் ஏங்கி இருந்தான். இதோ மாமா கேட்டுவிட்டார். நானும் அதை பத்தி தான் யோசிக்கிறேன் மாமா. வேலையை ரிசைன் பண்ணிடவா? கண்டிப்பா. நீ எதுக்காக வெயில் மழை பார்க்காம இன்னொருத்தர் கீழே போய் வேலை பார்க்கணும்? அன்னைக்கு உன்னை அனுப்பி வச்சோன்னா அப்படி ஒரு சூழல் இருந்தது. இப்பதான் எந்த பிரச்சனையும் இல்லையே. நீ வேலையை ரிசைன் பண்ணிடு. சரி மாமா, நான் இன்னைக்கு மெயில் அனுப்பிடுறேன். ஆனாலும் நேர்ல போய் ஃபார்மாலிட்டிகளை முடிக்கணும். ரெண்டு நாள் கழிச்சு போனா போதும். சரி, அப்படியே பண்ணு. போயிட்டு வரும்போது உன்னுடைய மனைவியையும் கூட்டிட்டு வந்துடு. இல்ல மாமா, நான் அவளுக்கு நேத்துக்கு நைட்டே ஃபோன் பண்ணேன். அவளுடைய அம்மா கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்காங்க.
அவங்கள பாத்துக்க வேண்டிய கட்டாயத்துல அவ இருக்கா. அவங்களுக்கு அவங்களுக்கு பிள்ளைங்கன்னு சொல்லிக்க வேற யாரும் இல்ல, அவ மட்டும்தான் இருக்கா. அதனால கொஞ்ச நாள் அங்க தங்கிட்டு வர்றதா சொன்னா. சரிப்பா, அது உன் மனைவி விருப்பம். இன்னைக்கே நீ எஸ்டேட்டுக்கும் ஃபேக்டரிக்கு எல்லாம் வர வேண்டாம். நீ நல்லா ரெஸ்ட் எடு, கொஞ்ச நாள் போட்டும். மெதுவா நீ ஃபேக்டரிக்கு வந்தா போதும். சரி மாமா. டைம் போகலைன்னா நான் சொன்னேனேன்னு சொல்லி வீட்லயே இருக்க வேண்டாம். ஃபேக்டரிக்கு, ஆபீஸுக்கு, எஸ்டேட்டுக்கெல்லாம் வா. சரிப்பா, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். ஓகே மாமா. ஓவியாவின் அப்பா கிளம்பி விட்டார். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பனிரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.